நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்களை பத்தி நம்ம பேச போறோம். தோஷங்கள் அப்படின்னு சொன்னாலே நம்ம ஜாதகத்தில் நமக்கு காட்டக்கூடிய தோஷங்களை தான் நம்ம நினைவில் இருத்துறோம். நம்ம நினைவுக்கு வர்றது ஜாதக தோஷங்கள் தான். சில பேருக்கு சுத்த ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பான்மையானவர்களுக்கு ஏதேனும் ஒரு குறைகள் இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும், மனித வாழ்க்கைன்னு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஜாதகங்கள் என்பதை தாண்டி யோசிங்க, எல்லோருக்குமே ஏதேனும் ஒரு வகையில் குறைபாடு இருக்கும். ஒரு சிலை வடிக்கின்ற பொழுது அந்த சிலையோட மூக்கோரத்துல கொஞ்சம் விரிசல் விட்டுருச்சுன்னு வச்சுங்க, ஒரு உளி அதிகமா பட்டுருச்சு அப்படின்னு வச்சுங்க, அந்த இடத்தில் அதுவும் தோஷம்தான். அதாவது ஒரு தவறு, ஒரு குறைபாடு இருக்கிறது என்று சொன்னால் அதை சுட்டிக்காட்ட பயன்படுத்தக்கூடிய வார்த்தைக்கு பேர் வந்து தோஷம். பெரும்பாலும் நம்ம கிரக தோஷங்கள் அப்படின்னு சொல்றோம். ஆனா நடத்தையிலும் தோஷங்கள் இருக்கும், செயல்பாட்டிலையும் தோஷம் இருக்கும். நம்முடைய தொழில் சார்ந்த விஷயத்துல நம்ம அசிரத்தையாக செயல்படுகின்ற பொழுது ஏற்படக்கூடிய குறைபாடுகளையும் நம்ம தோஷம்னு குறிப்பிடலாம். தோஷம் என்பது தவறு, குறைபாடு இவற்றையெல்லாம் குறிப்பிடக்கூடிய ஒரு பொதுவான வார்த்தை. தோஷம் இல்லாத வாழ்க்கை சாத்தியமா அப்படின்னு பார்த்தா அது நம்முடைய ஸ்ரத்தையில் இருக்கிறது. மனித நடத்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவு ஸ்ரத்தையா இருக்கோம், எந்த அளவு கவனமாக இருக்கிறோம், அதை பொறுத்து இருக்கு. ஆனா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை என்ன பண்ண முடியும்? அது நம்முடைய பிறப்பு நேரத்தை வைத்து கணிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய பிறப்பு என்பது முன்ஜென்மங்களுடைய நடவடிக்கைகளின் காரணமாக உருவான கர்மம் தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் நம்முடைய பிறப்பு என்பது. எப்படிப்பட்டவர்களுக்கு பிள்ளையா பிறக்கணும், எத்தகைய வம்சத்துல பிள்ளைகளா பிறக்கணும், எந்த சூழல்ல பிறக்கணும், எந்த தேசத்துல பிறக்கணும், எல்லாமே தீர்மானிக்கப்படுவது நம்முடைய முன்ஜென்ம கர்ம வினைகளால் தான். அதனாலதான் கணியன் பூங்குன்றனார் என்ன சொல்றாருன்னா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்றாரு. அது எதுக்காக சொல்றாரு? ஏதோ ஒரு வகையில நீ விதைத்த வினை விளைந்து நிற்கிறது, யார் மூலமாகவோ அது உன்னை வந்தடைந்திருக்கிறது, இன்பமோ துன்பமோ. அப்ப பிறர் தர வாரா, நீ தான் உனக்கு நீயே கொடுத்துக்கிற, அதுதான். அதே போல தோஷங்களும் என்பதும் கூட ஒரு வகையான கணிப்பு. உன் வாழ்க்கை உன்னுடைய பிறவி அடிப்படையில இப்படி இருக்கும்பா அப்படிங்கிற ஒரு கணிப்பு தான். அப்போ அந்த தோஷங்கள் இருக்கு அப்படிங்கிறதை வைத்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு தடைகளாக இருக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறத உள்ளூர தெரிஞ்சுக்கிறதுக்கும் திட்டமிடுவதற்கும் பிளானிங்க்கும் ஒரு வழிகாட்டுதல் அப்படின்னு வச்சுங்க. நம்முடைய ஜாதகம் அப்படிங்கிறதே ஒரு வகையான வழிகாட்டுதல் தான். இந்த கர்மவினை அப்படிங்கிற விஷயத்தை ஒருபோதும் ஒருபோதும் நம்மால அதை தீர்ற வரைக்கும் கடந்து வந்துட முடியாது, தப்பிச்சுக்க முடியாது. நம்முடைய கர்மவினையிலிருந்து நாம தப்பிச்சுக்கவே முடியவே முடியாது. ஆனா ஔவையாரே ஒரு இடத்துல உறுதிப்படுத்துறாங்க, என்னன்னா மோட்ச வழியில் பயணிப்பவர்களுக்கு கர்மம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கர்மம் இல்லைன்னா அது எந்த இடத்துல சொல்றாங்கன்னா, அவர்களுக்குடைய கர்மம் மாற்றியமைக்கப்படும்ங்கிற அர்த்தத்துல சொல்றாங்க. ஏன்னா மோட்ச பாதையில் பயணிக்கின்ற பொழுது அந்த இடத்தில் குரு இருப்பார். உங்களுக்கு ஒரு குரு இருக்கிறார், உண்மையான குருவாக இருக்கிறார், நிலை பெற்ற குருவாக இருக்கிறார் என்று சொன்னால் நீங்க கிரக தோஷங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரி, கிரகங்கள் நம்மளை பாதிக்குமா? சில பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொன்னா, நம்புனாதாங்க உண்மை, கிரகங்களை எப்படி பாதிக்கும் இல்லையா, தோஷங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சுத்த ஹம்பக்கு அப்படின்னு கூட சொல்லிடலாம், அப்படி கூட சொல்லிடலாம். ஆனா எல்லாவற்றுக்கு பின்பும் ஒரு காரண காரியம் இருக்கும். நாம இந்த நேரத்துல பிறந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா அதுக்கும் ஒரு காரண காரியம் இருக்கும். இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, சுகப்பிரசவ அடையக்கூடிய நிலையில் கூட சில குடும்பங்கள் என்ன பண்றாங்கன்னா, நல்ல நேரத்தை பார்த்து கணிச்சு வச்சுக்கிட்டு சிசேரியன் பண்ணிக்கிறாங்க. அப்ப சிசேரியன் பண்ணிக்கிறது மூலமாக அவங்க அந்த குழந்தையினுடைய விதி அம்சத்தை மாற்றிவிட முடியுமா, அந்த அறுவை சிகிச்சை மூலமா மாற்றிவிட முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. செய்யப்பட வேண்டியது அறுவை சிகிச்சை அல்ல, அவங்க செய்து கொள்ள வேண்டியது அவங்களுடைய அறிவை சிகிச்சை செய்ய வேண்டும். இது ஒரு தவறான விஷயம். இயல்பா ஒரு குழந்தை ஜனிக்க வேண்டிய விஷயத்தை இப்படி செய்வது ஒரு வகையில பார்த்தா அந்த தாய்க்கு கூட ஆபத்தா முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்க கெட்ட நேரத்துல பிறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யப்படுது. ஆனா அதுல அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பயத்தையும் நாம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்ப நாம அந்த பயத்தோடு இருக்கிறோம்னு சொன்னா நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில தோஷங்கள் இல்லாம வாழணும். அதை நாங்க கிரகத்துல தோஷங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், வாழக்கூடிய வாழ்க்கையில என்ன தோஷங்கள்? இப்ப உங்க ஜாதகத்துல ஒரு தோஷம் சுட்டி காட்டப்படுது, ராகு கேது தோஷம், அப்பா பார்த்து போப்பா விபத்து நடக்கலாம். செவ்வாய் தோஷம், திருமண தடை வருது. சனி தோஷம், நீங்க லைஃப்ல கஷ்டப்பட்டு தான்ப்பா ஜெயிச்சாகணும், வேற வழியே இல்லை. கால சர்ப்ப தோஷம், பயம், சதா பயம், இப்படி இருக்கு. இதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது தோஷங்கள் சொல்லுது அப்படின்னு. ஆனா வாழ்க்கையில நம்ம தோஷங்களோடு இருக்கிறோமா அப்படிங்கறத கவனிக்கணும். நலமகாராஜாவை கிரகங்கள் எப்படி பிடித்தது அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அவர் என்ன பண்றாரு, வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள நுழையும் போது கைகளை கழுவோம் இல்ல, அப்ப கழுவும் போது கொஞ்சம் சொட்டை விட்டுட்டாருங்க.
அது ஒரு குறையாக தோஷமாக மாறி கிரகங்கள் பிடிக்க வழியமைத்து விட்டது. இந்த இடத்துல ஒரு சில அதிர்ச்சிகரமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். நம்ம யோகத்தில் கிடைத்த அனுபவம் சார்ந்த விஷயங்களை நான் சொல்ல போறேன். என்னன்னா, நம்ம வீட்டுக்குள்ள மகாலட்சுமி கடாட்சம் இருக்கணும் இல்லையா? எல்லார் வீட்லயும் அதான் விரும்புறோம். குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கணும். ஆனா இது எல்லாம் இல்லாமல் பண்ணக்கூடிய நடவடிக்கைகள் என்னன்னு நமக்கு தெரியுமா? இப்போ உதாரணத்துக்கு நம்ம பாத்திரம் கழுவுற இடம், பாத்திரம் கழுவுற இடம், அந்த பாத்திரம் கழுவுற இடத்த நீங்க வந்து தண்ணி தேங்குற மாதிரி வச்சுட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது ஒரு வகையான தோஷம், மகாலட்சுமிக்கு எதிரான தோஷமா மாறிடும். உங்க வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய இடத்துல தண்ணி தேங்கக்கூடாதுன்னு கார்பரேஷன் சொல்லுவாங்க. அது கொசுவை விரட்டுவதற்காக, கொசு இல்லாமல் பண்றதுக்காக. அப்படி வச்சேன்னா கொசு வந்து அண்டிரும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. கொசு முட்டையிட்டு மலேரியா, டெங்கு பயமுறுத்துவாங்க. ஆனா பிரச்சனை அதை விட இன்னொரு பிரச்சனை சூட்சுமத்தில் இருக்கு. நீங்க தண்ணி அதிகமா தேங்குற மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா அங்க மகாலட்சுமி வாசம் செய்யறதுல இருந்து நீங்க அவங்கள துரத்தி அடிக்கிறீங்கன்னு அர்த்தம். புரியுங்களா? வீட்டை சுத்தபத்தமா வச்சுக்கிறது அப்படிங்கிறது பாசிட்டிவ் எனர்ஜி கொண்டு வரும். நம்ம யோகத்தை சார்ந்த ஒரு சகோதரி, அவங்க வாழ்க்கையில் நடந்ததை நான் சொல்றேன். தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு நெகட்டிவான ஒரு நெகட்டிவ் எனர்ஜியோட விஷயம் வீட்டில் இருக்கிறத அவங்க ஃபீல் பண்றாங்க. அவங்க யோகத்திலே என்ன பண்றாங்கன்னா, சிவமகாருத்ர மந்திரம் எடுத்தவங்க சிவமகாருத்ர மந்திரத்தை சொல்றாங்க. அப்ப என்ன ஒரு விஷயம்னா, அந்த சிவமகாருத்ர மந்திரம் அது பவரை பாதுகாப்பு கொடுக்குது. ஆனா அந்த நெகட்டிவ் எனர்ஜி அங்க இருக்கிறதுக்கு ஆதாரமான ஏதோ ஒரு விஷயம் அங்க இருக்குதுன்னு சிவமகாருத்ர மந்திரம் உணர்த்துது. இல்ல, நீ வீட்டுல ஒரு நெகட்டிவான விஷயத்தை வச்சிருக்கிற, அதனாலதான் நெகட்டிவ் எனர்ஜி அங்க இருக்க முடியுது அப்படின்னு சிவமகாருத்ர மந்திரம் உணர்த்துது. அவங்க யோசிக்கிறாங்க, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னு. அவங்க 2 நாளைக்கு முன்னாடி நாய்க்கு சாப்பாடு வச்சிருந்திருக்காங்க. அப்ப என்ன நடந்துச்சு, அதை மறந்துட்டாங்க, அது அப்படியே இருந்திருக்கிறது, அதுல வாடை வந்திருக்கிறது. 2 நாள் சாப்பாட்டுல இருந்து வாடை வந்திருக்கு. அது நெகட்டிவ் எனர்ஜி வர்றதுக்கான ஒரு வாசலாக அமைந்து விட்டது. அவங்க முதல் வேலையை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அதை எடுத்துட்டு போய் வீட்டுல விட்டு அப்புறமா கொட்டிட்டாங்க. அந்த வாடை வராத அளவுக்கு கொட்டிட்டாங்க. அதன் பிறகு மறுபடியும் வந்து தியானம் பண்ணுகின்ற பொழுது அந்த நெகட்டிவான ஃபீலிங் இல்லை. இதே மாதிரி இன்னொரு சம்பவத்தையும் சொல்றேன். நம்ம யோகத்தை சேர்ந்த ஒரு சகோதரியோட ஒரு அனுபவம் தான். அவங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை பண்ணுவாங்க. நாம வந்து மகாலட்சுமி தாயோட உபாசனை கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு. மகாலட்சுமி தாய்க்கு ஒரு டம்ளர் பால் வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா படைப்பாங்க. அன்னைக்கு அந்த பாலை எடுத்து இன்னொரு டம்ளர் மாத்தி பிரசாதமா வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே கொடுப்பாங்க. ஆனா என்ன பண்ணிட்டாங்கன்னா, வழக்கமா அந்த அந்த டம்ளர் அம்மாக்குன்னு வச்ச டம்ளரை நம்ம பயன்படுத்தக்கூடாது, புரிஞ்சுக்கங்க. அந்த டம்ளர் கழுவி வச்சிருவாங்க. அன்னைக்கு கழுவி வைக்கல, புரியுங்களா? அடுத்த நாள் அவங்க பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு நெகட்டிவான ஒரு ஃபீலிங் வந்திருக்கு. ஏன் நெகட்டிவான ஃபீல் வருது அப்படின்னு அவங்க யோசிக்கின்ற பொழுது உள்ளுக்குள்ள இருந்து தெய்வீகம் உணர்த்துது, நீ டம்ளரை கழுவி வைக்கல அப்படின்னு. அவங்க எந்திரிச்சு போய் டம்ளரை கழுவி வச்ச பிறகு அந்த இடத்திலேயே ஒரு சுகந்தம் உருவாகி இருக்கிறது. தயவு செஞ்சு புரிஞ்சுங்க, மகாலட்சுமி சாதாரண தெய்வம் கிடையாது. மகாலட்சுமி எல்லார் வீட்டுக்கும் வரவே மாட்டாங்க. பெரும்பாலும் நீங்க குபேர சம்பத்துன்னு சொல்லுவீங்க, அது கூட கிடைச்சிடலாம். அல்லது கர்மவினையின் காரணமாக அவங்கள ஒரு புண்ணிய கர்மா சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க, அவங்க முன்னோர்களை சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க, அதன் காரணமாக அந்த குடும்பம் செழிப்பாக இருக்கலாம். ஆனா மகாலட்சுமி கடாட்சங்கிறது என்னன்னா பணம் காசு மட்டும் இல்ல, உடல் ஆரோக்கியம், விபத்துகள் நடக்காத தன்மை, வீட்டுல ஒரு தெய்வீகமான தன்மை, இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னாதான் அது மகாலட்சுமி கடாட்சமாக ஏற்றுக்கொள்ள முடியும். இல்லைன்னா மகாலட்சுமி இருக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஆனா மகாலட்சுமி தாய் வர்றதே ரொம்ப கஷ்டம். ஆனா மகாலட்சுமி தாயை போன்னு சொல்றது ரொம்ப ரொம்ப சுலபம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறைபாடுகள் பண்ணோம்னா சர்வ சாதாரணமான விஷயமா அவங்க வந்து கிளம்பிடுவாங்க. அதனாலதான் சுகந்தமாக வீட்டை வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு பாத்ரூமை கூட நறுமணமா வச்சுக்கிறதுக்குன்னு பொருட்கள் வந்துருச்சுங்க. அது ஒரு விளம்பர நோக்கமாக இருக்கட்டும், எது எப்படியோ, ஆனா சுகந்தமாக உங்கள் வீட்டை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை சுகந்தமா வச்சுக்கோங்க. தினமும் நீராடுவது முக்கியம். தினமும் குளிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதையும் தவற விட்டுறக்கூடாது. நம்ம யோக பாதையில வர்றவங்களுக்கு நம்ம முதற்கட்டமா என்ன சொல்றோம் அப்படின்னா, 2 வேளை குளிங்கன்னு சொல்றோம். எண்ணெய் தேய்த்து குளிப்பது ரொம்ப நல்லது. சனிக்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. வாரத்தில் 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அப்ப என்ன ஆகும்னா தோஷங்கள் இல்லாத உடல் நிலையை கொடுக்கும். தோஷங்கள் சம்பந்தப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் கிளியர் பண்ணிவிடும். ஜாதகத்தில் இருக்க தோஷங்கள் உடல் சார்ந்த பிணிகளை உருவாக்கணும்னு இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான நடவடிக்கைகள் அதையெல்லாம் உங்களுக்கு அப்புறப்படுத்தும், அந்த தோஷங்களையும் அப்புறப்படுத்தும். ஆக நம்ம ஜாதக ரீதியான தோஷங்களையும் என்ன பண்ணணும்னு யோசிக்கணும். அதே நேரத்துல நம்ம வாழ்க்கையிலும் குறைபாடுகள் இல்லாமல் பார்த்துக்கணும். சரி, நம்ம முன் ஜென்மத்துல செய்த வினைகள் தானே தோஷங்களா வந்து நிக்குது, அது எப்படி போக்குறது? நான் பரிகாரம் பண்றேன், பித்திரு தோஷம்னு நான் பரிகாரம் எவ்வளவு பண்ணி பார்த்துட்டேன், விலக மாட்டேங்குது. செவ்வாய் தோஷத்துக்கு என்னமோ பண்ணி பார்த்தேன், கல்யாணம் கைகூட மாட்டேங்குது. ராகு தோஷம்னு சொல்றாங்க, உடல் சார்ந்த பிணிகள் வருது, சின்ன சின்னதா பெருசு பெருசா ஏதேனும் ஒண்ணு மருத்துவ செலவு வருது. என்னங்க பண்றது அப்படின்னா அன்பர்களே, ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. ஒரு குரு இதை செய், இதன் மூலமா இது தீரும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார் அப்படின்னா அதை செஞ்சா தீந்துரும். அதை செய்தால் மட்டும் போதுமானது. குருவுக்கு தெரியும். இப்ப ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், நாகதோஷம்னு எடுத்துங்களேன். இந்த நாகதோஷம் பெரும்பாலும் ஏன் உருவாகுது? நீங்க பூர்வ ஜென்மத்தில் ஏதோ ஒரு நாகத்தை கொன்னுட்டீங்க, தெரிஞ்சோ தெரியாமலே கொன்னுட்டீங்க, அது ஒரு தோஷமா உருவாயிருது. இப்ப இந்த நாகதோஷம் எந்த மாதிரி வீரியத்தில் இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப டெப்தா ஜாதகத்தை அலசக்கூடியவங்க ஓரளவு சொல்லுவாங்க. ஆனா குருனால பூர்வ ஜென்மத்தை என்ன நடந்துச்சுன்னே பாத்திர முடியுமே, புரியுங்களா? என்ன நடந்துச்சுன்னு பாத்திர முடியும். அப்ப அவர் அதுக்கான பரிகாரத்தை கொடுக்கின்ற பொழுது அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அது பரிகாரம்னு கொடுக்க மாட்டாரு அவரு, தான் கொடுக்கக்கூடிய அபியாசத்திலேயே அதுக்கான தீர்வை வச்சு கொடுத்துருவார்.
அதனாலதான் ஜாதகத்தில் தோஷங்கள் இருக்கா, ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, கர்ம சார்ந்த சிக்கல்கள் இருக்கா, நெகட்டிவ் எனர்ஜி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா, இவங்களுக்கு என்ன சொல்றோம், ஒன்னு யோக சக்தி எடுங்க அல்லது சிவமகாருத்ர மந்திரம் எடுங்கன்னு நம்ம சொல்றதுக்கான காரணமே இதுதான். குறிப்பா டெப்தான கர்மவினை, கடுமையான தோஷம் இருக்கு, பர்சன்டேஜ் அளவு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னா சிவமகாருத்ர மந்திரம் தான் பெஸ்ட். சிவமகாருத்ர மந்திரம் சீக்கிரமாவே தீர்வு கொடுக்கும். நேரடியா பிரம்மகத்தி தோஷத்து மேலேயே செயல்படக்கூடியது. இருக்கிறதுலே ஹையஸ்ட் இந்த பிரம்மகத்தி தான் இல்லையா? பிரம்மகத்தி, பிராணகத்தி, இதெல்லாம் தான் ஹையஸ்ட். இந்த மாதிரியான தோஷங்களையே போக்கக்கூடிய வல்லமை அதுக்கு இருக்கு அப்படிங்கும் போது அது எல்லா தோஷங்களையும் ஜெயிக்கக்கூடியது. அதனாலதான் சிவமகாருத்ர மந்திரத்தை பெறுங்கன்னு சொல்றோம். வாழை மரத்துக்கு தாலி தட்டி அதை வெட்டி நிறைய விஷயங்கள் என்னென்னமோ பண்ணியிருப்போம்ல இல்லையா? ராமேஸ்வரத்துக்கு போவோம் பரிகாரம் தேடி. ஆனா எந்த பரிகாரமும் தேவையில்லை. நீங்க யோக சக்தியை சிரத்தையாக கடைபிடிச்சிங்கனாலும் எந்த பரிகாரம் தேவையில்லை. சிவமகாருத்ர மந்திரத்துக்கு நீங்க பரிகாரத்தை பத்தி யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அது அல்டிமேட்டான பரிகாரம். ராமரே அந்த பரிகாரத்தை கடைபிடிச்சிருக்கிறாரு. அது பரிகாரத்துக்காக சொல்ல முடியாது, அது உபாசனைங்க. சிவமகாருத்ர மந்திரம் ராமரே கடைபிடித்த உபாசனை. அது அவருக்கு பிரம்மகத்தியிலிருந்து பரிகாரத்தை கொடுத்தது, பிரம்மகத்திலிருந்து மாற்றத்தை கொடுத்தது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நம்மிடம் இருக்கிறதுனால குருவை பிடிச்சு நீங்க அதுல இருந்து ரிலீஃப் ஆயிக்க முடியும். ஆக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்கன்னு தான் சொல்றோம், வேற ஒன்றும் இல்லை. அதே போல யோக சக்தி. யோக சக்தி அப்படிங்கிறது என்னன்னா, உங்க சூட்சும சரீரத்தில் கூடிய சக்கரங்களை விழிப்புற வைத்து, குண்டலினி சக்தியை விழிப்புற வைத்து, சகஸ்ராரத்துக்கு பயணிக்க வைத்து உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு தன்மையிலையும் மாற்றத்தை உருவாக்குறது. இப்போ ஒரு தோஷம் செயல்படணும்னா என்ன நடக்கணும்? நீங்க தவறு பண்ணணும், அப்பதான் தோஷம் உள்ள வரும். நல மகாராஜா என்ன பண்ண, சொட்டையா காலில் ஒரு சொட்டை விட்டால் அதுல பயன்படுத்திக்கிச்சு. அது மாதிரி கிரகதோஷங்கள் கூட செயல்படணும் அப்படின்னா ஏதேனும் ஒரு மிஸ்டேக் இப்பிறவியில் நீங்க பண்ணிடணும், ஒரு சின்னதாகவாது அதுக்கான வழி விடணும், அதை தான் அது பயன்படுத்தி கொள்ளும். அது எந்த மாதிரியான விஷயத்தை வழியை பயன்படுத்தி கொள்கிறது அப்படின்னு நமக்கு தெரியாது. இப்போ குரு ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு வச்சுங்க, ஜாதகத்துல குரு ஸ்ட்ராங்கா இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவங்க சமாளிச்சிட முடியும்னு சொல்லுவாங்க. நல்ல குரு பக்கபலமா இருக்கிறாருங்க அப்படின்னா சமாளிச்சிட முடியும்னு சொல்லுவாங்க. குரு பார்வை இல்லை அப்படின்னு சொன்னா ஜாதக ரீதியா சொல்றேன், அது ஒரு பெரிய குறைபாடா பார்க்கப்படும். சொல்ல போனா இந்திர பகவான் மீது கோச்சிக்கிட்டு பிரகஸ்பதி கிளம்பிட்டாராம். அதனால இந்திரர் மிகப்பெரிய சங்கடங்களுக்கு உள்ளாகி தாமரை மலருக்குள் போய் ஒளிஞ்சிக்க வேண்டி வந்துச்சான். திருவிளையாடல் புராணத்தோட முதல் புராணமே இதுதான் சொல்லுது. அப்ப பாத்துங்க, குரு பார்வை இழந்தா என்ன ஆகணும், இந்திரருக்கே அந்த நிலை. ஆனா உங்களுக்குன்னு ஒரு குரு இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, உதாரணத்துக்கு ஓம்காரநாதர், ஓம்காரநாதரை குருவாக பெற்று நீங்க பயணிக்கின்ற பொழுது நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. குரு இல்லாதவனுக்கு தான் குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாமே.
குரு இருப்பவர்கள் அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை, குரு பார்த்துப்பார். ஒன்று புரிஞ்சுக்கணும், தட்சிணாமூர்த்தி என்பவர் தெய்வங்களுக்கான குரு, பிரகஸ்பதி என்பவர் தான் மனிதர்களுக்கான குரு. நவகிரகங்கள் இருக்கிறாரு, அவர் தான் மனிதர்களுக்கான குரு. ஆனா அந்த குருவும் கிரக நிலைகளுக்கு கட்டுப்பட்டு தான் செயல்படுவார். புரியுங்களா? பிரகஸ்பதி அப்படிங்கிற குரு கிரக நிலைகள், உங்களுக்கு முன்ஜென்ம கர்ம வினைகள், அதற்கு கட்டுப்பட்டு தான் செயல்பட முடியும் அவர்னால. ஆனால் ஒரு சத்திய குரு, ஒரு ஜெகத்குரு, நம்முடைய குரு, நமக்கு ஒரு குரு இருக்கிறார்னா நாம யார்கிட்ட இருந்து தீட்சை பெற்றிருக்கிறோமோ, யாருடைய தீட்சையோட பாதையில நாம வழி நடந்து செல்கிறோமோ, யாருடைய அபியாசத்தை நாம் சிரத்தையாக கடைபிடிக்கிறோமோ, அந்த குரு அந்த கிரக குருவையும் கட்டுப்படுத்துவார். ஆக குருவை பிடியுங்கள். உங்கள் இந்த வாழ்க்கையும் தோஷம் இல்லாமல் குறைபாடு இல்லாமல் வாழ முடியும். குருவை பிடியுங்கள், குருவை பிடியுங்கள். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களும் பாதகம் இல்லாமல் சாதகமாக மாறி உங்கள் வாழ்க்கை சாதனையாக மாறும். ஆகவே குருவை பிடியுங்கள்.